இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மிளகாய் தூள் எப்படி செய்யறேன்னு சொல்லி தான் பார்க்க போறீங்க. வறுத்தெடுப்போம். கோழி குஞ்சு சாப்பாடு கூட அம்மம்மாவுக்கு வந்துட்டு ஐம்பது குழவி வந்து சுத்திட்டு இருந்தேன். இப்படி கொண்டு மில்லில் கொண்டு அடிச்சோம்னு சொன்னா அது நல்லது மாதிரி வந்து தூள் ரெடியா
நான் இப்படி இப்படி சொன்னால் நம்புங்களோம்.
அம்மா இல்லா காலத்துல நான் கடையில எதுவும் வாங்குறேன்.
அதான்
ஏ வாங்கினா என்ன வாசம் வந்துட்டு வேற லெவல் நிற்குது. இதான் வந்து யாழ்ப்பாணத்து தூள். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன். நோய்
நான் மிசியா
நீங்கள்?
அம்மம்மா அம்மம்மா
ஆமாம்மா. ஓகே, இன்று தான் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கள் வீட்டு தான் வந்து நிற்கிறோம். முதல்ல நான் வந்து அச்சு வேலை நாங்கள் நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க, நம்ம கொஞ்சம் தெரியாது உடம்பு நிலை சரியில்லைன்னு சொல்லி வந்து வீடியோ போட்டுனாங்க. அப்போ அதையுமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் வீட்டை வந்து வந்தாச்சு. நேற்று சொன்ன நான் என்னென்னா அம்மா வந்து இன்றைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து எப்படியாச்சு பட் பண்ணுவோம்னு சொல்லி, ஆனால் வந்துட்டு அம்மாவுக்கு நேற்று இரவு வந்துட்டு அம்மா கொஞ்சம் வந்துட்டு நித்திரை கொண்டு வந்தீங்களே நம்ம பதிமூணு நாள் எப்படி வந்து நேற்று தான்
ம்
ராத்திரி
அம்மா நல்ல நித்திரை வந்து கொண்டு வா. அதுவுமே வந்து பெரியம்மா வந்து ஒரு என்ன இல்லையம்மா அது ஆ நொச்சியிலே வந்துட்டு காய போட்டு அதை நொச்சேடா நொச்சியிலே வந்து காய போட்டு அதை செலவாணிக்க போட்டு வந்துட்டு படுக்கிறாங்கன்னு கொடுத்தோம்.
நொச்சியில முசுட்ட.
அது போட்டு படுத்தாலும் கொஞ்சம் நித்திரை வந்து கூட வருமான்னு சொல்லி அது பெரியம்மா கொடுத்தது. அதை வச்சுக்கோ நம்ம வந்து படுத்தோம். படுத்து நல்ல நித்திரை வந்து கொண்டு வா. உண்மைக்குமே வந்துட்டு அம்மா கொஞ்சம் இப்போ வருத்தம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இப்போ நெஞ்சுக்கு வந்து கூத்துன்னு சொன்னோம். பட் நாளைக்கு வந்து எப்படியும் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போக போகிறோமே. நம்ம
ம்
இன்றைக்கு தான் இருந்து பாருங்க நித்திரை கொண்டு போவாங்க. அது அப்புறம் வருத்தம் நாளைக்கு ஃபுல்லாக மாறினா ஆச்சா சரியே சரி.
ம்
அப்போ இன்றைக்கு நாங்கள் இதில் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அம்மாக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஒரு இந்த மாதம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் தெரியாது வருத்தம் அதுகள்னு சொல்லி வந்து கொஞ்சம் வந்து இழுபாட்டாக தான் வந்து இருக்குது. அப்படி அந்த நிலைமையில வந்து எங்கள் வீட்டையுமே வந்து தூளுகள் கொஞ்சம் முடிஞ்சுது நம்ம இப்போ வருத்தமும் வரைக்கல
ம் மறுத்து இப்போ தூள் வந்து ஒன்றரை மாதம் ஆகும் கூட வரும் ரெண்டு மாதம்.
கூட
கூட வேற என்ன.
ம்
அப்போ வந்துட்டு இப்போ அம்மம்மா அம்மை வந்துட்டு தூள் வரது கல்யாண நாள் ஆயிடுச்சு. அப்போ தூளுமே வந்து வீட்டை முடிஞ்சு போட்டுது. அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு திரிக்க போகிறோம். அதாவது வந்து தூள் வந்து வறுக்க போகிறோம். வறுத்து போட்டு தூளை வறுக்கையில் மிளகாய் சரக்கில் வறுத்து போட்டு கொஞ்சம் திரிக்க கொடுக்க போகிறோமே நம்ம.
ம்
அது அங்க கொஞ்சம் திறனே அது
எங்க
அச்சுவேலி
அச்சு செட்டு
அஜ்ஜியல் செத்தலண்டா கொஞ்சம் வித்தியாசமான காரமான செத்தலாக தான் வந்து இருக்கும். அது வந்து தனியாக வந்துட்டு போடுறையில ஆ அஜ்ஜிவேல் செத்தல், அதாவது அஜ்ஜிவேல் செத்தல்னால கொஞ்சம் காரமான செத்தல் தானே நம்ம அம்மா.
அதான் நல்லா உழைக்கணும்.
ம் கூடுதலா எல்லாரும் கேட்கறது அங்கத்த செத்தல் நல்ல சிவத்த செத்தல் வேண்டி கொண்டு வந்து தாங்க சொல்லி
அப்படி நிலைமையில வந்துட்டு ம் ம் கிட்ட வாங்க. ஆ
வேண்டி நல்ல நிறமா இருக்கும். அந்த தனித்தூள் திரிக்கிறதுக்கெல்லாம் நல்லது.
ஆ சரி. அப்போ நாங்கள் வந்து அஜ்ஜிவேல் செத்தெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோம். அதாவது இன்றைக்கு யாழ்ப்பாணத்து மிளகாய் தூள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போறோங்க. சொல்லி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வந்துட்டு இந்த செத்தல் வறுக்கிற வந்து ஆரம்ப காலத்திலேயே வந்து நாங்கள் போட்டிருப்போம் நம்ம அப்படி தான் வந்து செய்கிறேன்னு சொல்லி. ஆனால் வந்து சில உறவுகள் வந்துட்டு அன்றைக்குமே வந்து என்னோட ஃபோன் காய் கேட்டுச்சுன்னா தம்பி ஒரு நாளைக்கு இந்த செத்தல் வந்துட்டு வறுக்கிறத போட்டுங்க தம்பி, அதுக்கு நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி. இப்போ எல்லாருமே வந்துட்டு செத்தல் மிளகாண்டா கொஞ்சம் உழைப்பான காரமான பொருட்கள் எல்லாம் வந்து சேர்க்கிறது. ஆனால் அம்மம்மா அப்படி இல்லை. அம்மம்மா அந்த அரிசி எல்லாமே வந்து சேர்க்கிறவா என்ன
அது கொஞ்சம் அது வச்சு இப்போ மல்லியா
கொஞ்சம் வந்து சேர்க்கிறது வாசத்துக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
மல்லிகை வறுக்கும்
போடுவோம்.
இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க கொஞ்சம் பாருங்க.
மல்லி
மல்லி அம்மா செத்தல் எல்லாம் வெட்டி
என்ன
இங்க பாருங்க மல்லிகை பாருங்க, மல்லி வந்துட்டு மல்லிகைக்குள்ள வந்துட்டு மிளகும் கலந்து கிடக்குன்னு இஞ்சால.
மல்லி ஓ மற்றது சித்தை.
மற்ற சத்துல வெட்டி அவ வெட்டி தான் வைக்கிறவ.
ஓ
ஆ இது பெருஞ்சீரகம்
வெட்டி அது இந்த விதையை எடுத்து புறம்பா மல்லியோட பறக்கிறவ.
இங்க பாருங்க செத்தல் இந்த விதையை வந்து புறம்பு எடுத்து வச்சு கிடக்குது.
இங்க பறக்கிற இதுக்கு ரொம்ப கருவேப்பம் இல்லை.
ரொம்ப கருவேப்பம் இல்ல.
இதுக்குள்ள அம்மா அந்த கருவா பட்டை மற்றது
ம்
அது
ஏலக்காய்
ஓ
இது பெருஞ்சீரகம்
அதுகள் மற்ற பெருஞ்சீரகம்.
அரிசி எங்க?
அரிசி எடுக்கல.
அரிசி இப்ப நீங்க இதை இது என்ன செய்ய போறீங்க?
இது இப்போ அரிவாசி மல்லியை போட்டு ஆட்டுவோம்.
ஆட்டுங்க. அம்மம்மாக்குமே வந்துட்டு இன்றைக்கு பார்த்தா தெரியும், அம்மம்மா கோழி குஞ்சுக்கு வந்து சாப்பாடு போட்டு வேணே. என்ன மாமா கோழி குஞ்சு சாப்பாடு போட அம்மம்மாவுக்கு வந்துட்டு ஐம்பது குழவி வந்து சுத்திட்டு இருந்தேன்.
ஏ அது கொஞ்சம் நெஞ்சு எல்லாம் கோழி என்ன கோழி கிடக்கு கொண்டு கூட்டுக்க பார்த்தேன் நான்.
ஓ ஓ
அது பார்க்க உழவாக்கி செடி விடுறான் தானே முட்டை விடுறான்.
ஆமாம்.
அதெல்லாம் பறந்து என்ன வச்சுட்டு நான் கோப்பிடாது.
அம்மம்மா வந்து இரவு நாங்க வீட்டை படுத்துருக்க சொல்றா, அப்படியே எனக்கு ஒரு ஐம்பது குழவி கிட்ட குத்திட்டு அம்மா.
ஐம்பது ரூபாய் விட்டே இல்லை.
இல்ல
அவ அந்த கூடு கட்டி கிடந்திருக்கு, இங்கே போய் தட்டி போட்டு
இந்த கை இதிலும் இந்த நெஞ்சிலும்.
ஓ இல்ல, ஆனா சொன்ன நீங்கள் என்னண்டு?
ஆனா மோகெல்லாம் குத்தி இருக்கும் கோப்பை இல்லாட்டி.
நல்ல வடிவா இருந்திருக்கும்.
ஆ அம்மம்மா பாக்க பனங்காய் பண்ணியா மேய்ந்திருக்க முடியும் முகத்தை பாக்க.
அம்மா வீடியோ எடுத்திருக்கோம்.
சரி அம்மம்மா, நீங்க வீட்டை வந்து சொன்ன நீங்க என்னண்டு ஐம்பது கிலோ சொன்னீங்க, ஒரு ஐம்பது கிலோ கூட மோச்சிட்டு இருந்து மொச்சதான் நான் குத்தினது வந்துட்டு ரெண்டு குழவி தான், கையிலையும் நெஞ்சிலையும்.
ஓ அப்படிதான் முச்சாடா குழாவி அப்படித்தான் ரெண்டு குழாவி தான் குத்திதான் குத்தா விட இல்லை.
ஆ தடுத்துட்டீங்க பக்கம் என்ன?
ம் ம்
சரி இப்ப நாங்க வந்து மல்லியை வந்து நல்லபடியா வந்து வறுத்தெடுக்கணும். இங்க பாருங்க அம்மம்மா இந்த மாதிரி வந்து வறுக்க போறாண்டு. அம்மா அந்த அரிசி எங்க அம்மா?
அரிசி கொஞ்சம் கடைசியா கொண்டு வர.
கடைசியாக அஞ்சாறு அரிசி போடும்.
சரி தண்ணி கூட கேட்கல பாருங்க. அம்மம்மாவுக்கு வந்து மிளகு மிளகாய் வறுக்கிறாக்கான பத்து பொருத்தம் அப்படியே வந்துட்டு முகத்துல பக்காவா இருக்குது. பாருங்க முகத்தை காட்டுங்க ஒரு அங்க அங்க காட்டுங்க முகத்தை பாத்தீங்களே.
ஏ ஏ அந்த நான் இருக்கிறேன்.
ம் ரம்பையில பக்கம்னு பக்கம் வேணும்னா அஞ்சு எல்லாம்
கிடா கொஞ்சம் இங்கே இஞ்சால ஒடிஞ்சால தான் வெட்டணும்.
கத்தி கிடாது.
அது கிடா வெட்டலாம்.
சரி ரம்பையிலையுமே நாங்கள் வெட்டுவோம். இது வந்து நல்ல வடிவா வந்து வறுக்கணும். இங்க கொண்டு வந்து காட்டுங்க. ஏ ஆமா இந்த பதம் வந்து என்ன வரைய ரக்கணும்
அது ஒரு பருவம் வரும்.
என்னன்னு சொல்லுங்க. ஆ
பருவ புன்னரத்தில்
ஆ ஒரு பொன் இது வந்து ஏற்கனவே பொன் கலர்லாம் கிடக்கு, கொஞ்சம் வந்துட்டு எரியிற கலர் அப்படியே.
எப்ப பரவட்டா தான் தூள் பச்சை மணம் அடிக்காத நினைப்பேன்.
ம்
சரி அப்ப இதை கொஞ்சம் நாங்கள் வறுத்தெடுப்போமே. இப்போ வந்துட்டு பாருங்க அந்த ஒரு பருவத்துல வந்துட்டு மல்லி எல்லாமே வந்து வந்துட்டு வரைக்கும் என்ன செய்யணும்னு சொன்னீங்க?
போட்டு இது மிளகாய் கொட்டை.
வாடா என்னண்டு?
இந்த மிளகாயில வந்த கொட்டை அப்போ இருக்க போட்டு இருக்க வறுப்பான்.
ஆ ஆ சரியா.
தென்னை கூட எரிஞ்சு போடும்.
ஆ மிளகாய் ஒரு பழமொழி சொல்லுங்க அம்மா.
என்ன மிளகாய்
மிளகாய் சிரிக்கிறாரு.
பழமொழி இல்லை தாமே.
ஆமா நீங்க என்னென்ன அம்மா இது மாதிரி அந்த மாதிரி கோழி தூங்க மாதிரி தூங்கி போனீங்க நீங்க?
ஆ உண்மையான இதுக்கான்னு சொல்லு, நான் இல்லை இல்லைன்னு சொல்றதே இல்லை. வீடியோ என்னென்றாலும் என்னன்னு சொன்னா எங்களோட வீடியோவை நாங்கள் போட துவங்கின காலத்துல இருந்து ஒரு நாள் வீடியோ போடாட்டி கூட நிறைய உறவுகளை கேட்கறது, ஏன் வீடியோ போடல, என்ன பிரச்சனை.
ம் ம் ம்
சுகம் இல்லையோன்னு சொல்லி நான் அயலாண்டு படுத்தது கூடல இந்த ஒரு பதினஞ்சு பதினாறு நாளாக எனக்கு இந்த நித்திர பிரச்சனை உண்டால எனக்கு என்ன நிறைய பிரச்சனைகள் எல்லாம் உடம்புல உடம்பெல்லாம் மிதச்சு வீடியோக்கள்.
ம் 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 அம்மா வந்து இப்போ கொஞ்சம் குண்டா வந்துட்டா. முதல்ல வந்துட்டு இருபத்தி ரெண்டு கிலோ.
ஓ அதான் அந்த உடம்பண்டு இல்லை உண்மையா என்னன்னு தெரியாது. அந்த என்ன எனக்கே தெரியுது கையாலையெல்லாம் முறை
என்னம்மா முதல் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோல இருந்தா இப்போ இருபத்தி மூணு கிலோ அளவுக்கு வந்துட்டா.
அப்படி இல்லை இல்லை அப்படி அந்த என்னால ஏழாமல் அந்த உடம்பெல்லாம் மிதச்சு ஒரு இறுக்கமா கிடந்தபடியா உண்மையா வீடியோவை இல்லாட்டாண்டைக்கு நான் இதுல இந்த தூள் வறுக்கிற வீடியோ நான் போடணுமெண்டு இல்லை.
அது வருஷத்துல
ஏன்னா நாங்கள் நிறைய தடவை போட்டிருக்கோம்.
இல்ல இதை கேட்டுருங்க நம்ம முறவு
ஆ அது நம்ம வீடியோ எடுக்க கூட உண்மையில அம்மா வந்து இப்போ வேறு எதுவும் சாப்பாடு எல்லாம் வேலை செய்கிறேன்னு சொன்னா அம்மா செய்து காட்டுவா.
ஏழாது அம்மாவால. ம்
சும்மா நாங்கள் எதுவும் சாப்பாடு தரேன் அம்மாவுக்கு பெருசாக தெரியாது. அப்போ என்னால் மேலாதபடியாக தான் நான் இன்றைக்கு சாப்பாடு போடு
மற்றதுமே வந்துட்டு ஓ மற்ற நேற்றைய தினம் பார்க்க தெரியும் அம்மம்மா வந்துட்டு அந்த வெயிட் இருக்கிறாங்க கொஞ்சம் நர்ஸ் வந்தவா வீட்டு. அவ வந்து அம்மம்மா நிறக்காங்கன்னு வந்தவா.
அதுக்கு
வந்த இடத்துல வந்துட்டு அம்மம்மாவா சரியா சின்ன பிள்ளை அந்த சின்ன பிள்ளையில ஏமாத்து கையில புடிச்சு போட்டு தராசு மாதிரி உடுப்பெல்லாம் போட்டு செய்தது சின்ன காய்ச்சத்தை மாதிரி போட்டு
பொக்கணைக்க போட்டு நடக்குது.
சத்துமா கொடுத்த அம்மாக்கு சத்துமா.
பொக்கனு
நான் இப்படி இப்படி சொன்னால் யாரும் நம்புங்களோ?
உண்மையா? அப்போ அந்த பொக்கண்ணைங்க போட்டு வந்துட்டு பொக்கண்ணைங்க போட்டு வந்து அம்மா நிறுத்த நிறுத்த வந்து அம்மம்மா இருபது கிலோ என்ன
அறிவு எனக்கு விசா ரெண்டு கிடைக்கிறேன்.
அம்மா இருபதாயிரம் நம்புங்க கூட
வந்தீங்களே. இது அப்ப வந்துட்டு எனக்கு அந்த நர்ஸ் வந்து அந்த பேர் பதிகிறது ஊசி போடுறது அப்படி நேரத்துல வந்துட்டு நேற்று நிறுத்த அம்மம்மா வந்து இருபது கிலோ அதான் மிளகாய் சாப்பிட கொடுக்குறாங்க.
யார மல்லியை கருவ விடாது. பையன் தூக்கரப்பா வந்து இது போடலாம்.
இது போட போறேன் வஞ்சிச்சலக்கு வா
இது இது போட
ஆ ரஜினி போடுங்க.
வா.
போற.
ஓ போடுங்க.
ஆனா இந்த சில பேருக்கு இது போடுற பிடிக்காது என்ன
ஓ
அது பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்கும்.
போடுங்க.
நல்லா இருக்கு. அது இந்த ஏலக்காய் அதில் எல்லாம் போட்டா அப்ப வாசம் கூட.
ஏலக்காயும் போடுற தூளு.
அதான் நாங்க போடுறோம். நாங்க
ஆ என்னென்ன சொல்றீங்க ஆமாம்மா?
இது எங்களுக்கு எத்தனை மூன்று மாதத்துக்கிட்ட இருந்தாலும் கிடக்குமா என்ன?
ஆ
ஆ
மூன்று மாதம் மாத்தக்கலாம். அது கணக்கே இல்லை தானே இந்த முறை.
இந்த முறை கூட வேணும் நாங்கள்
இங்க பாருங்க நல்ல வடிவா வந்துட்டு அம்மா வரக்கிற இப்ப ரக்கிற பருவமா வந்துட்டேனே.
இனி பாருங்கோ,
ம்
பெருஞ்சிடாம கொஞ்சம் கிள்ளி எடுத்து விடாம
பெருஞ்சீரம் போறேன்
பெருஞ்சீரகம்
போட போறேன்.
அம்மா கொஞ்சம் கிள்ளி எடுத்து விடாம
இந்த
ஏன் அம்மா கிள்ளி தரட்டுமா?
ஏ பார்,
போடுங்க. யாழ்ப்பாணத்து மிளகாய்த்தூள்.
பெருஞ்சீரகம் என்ன இப்ப நேற்று இதுல பெருஞ்சீரகம் மற்றது மல்லி அந்த வால்மிளகு.
ம் ம் ஏனம்மா இருமது?
அது குட்டை.
ஆமா நாங்கள் மணியம்மா கொஞ்சம் இந்த மல்லி இருக்கல்லோ அதை அந்த சாடிக்க போட்டு விட்டானேம்மா அந்த சாப்பாடு தர கெடுக்கலாம் கொத்தமல்லியில.
அது அது என்ன மானா
எல்லாம் மனம் தான். சரி, கூடாது, நாங்கள் வறுத்தெடுப்போம். என்ன ஏம்மா கருவேப்பிலை போட போறீங்களே?
ஆ
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு ம- அஹ், மல்லி எல்லாத்தையுமே வந்து வறுத்தெடுத்துட்டோம் என்ன. ம் இதேன் பை
ஆறு பேருக்கு
பையன் அது.
வெந்தி
ஆ
இதான் என்ன
சுட சுட மாங்காய் உரிச்சு சாப்பிட்டு காட்டுவோமே தூளோட.
இருங்கம்மா. இங்கே பாருங்க, வந்து இப்போ வந்துட்டு அந்த ரம்பையிலையும் கருவேப்பிலையும் அம்மா வந்துட்டு வறுக்கிறா.
இது கறிவளம்
அங்க
என்னய்யா?
மாங்காய் உரிச்சு திண்டு காட்டுவோமே.
மரம் ஆ கொண்டு இங்கே இந்தியாவில் வளர்ந்து கலரில்
ஆமாம் தம்பி, நான் கதையே கல்யாணம்மா. டேய் ரம்பையில் பட்டி தரேன் ரெண்டு பாக்கிதான் கத்தி எடுத்து விட்டு ஓடிப்போ தம்பிங்க வா.
தேங்காய் விழுறோம், மரத்தால தேங்காய் விழுறோம்.
மரத்தான் தேங்காய் விழுதுற, விறங்க இந்த விழுகிறது.
மண்ணோடு மண்டாட்டால உண்டா?
மண்டையில் விழுந்தா விதியன்னு சொன்னா தான் நடக்கும், ஒன்றும் செய்யல.
ஆ விதி விதி இல்லாம விளையிலையே தேங்காய் டவுன் கொண்டு விழும்.
ம் ம்
சின்ன இப்ப வச்ச வண்டில விடுங்கப்பா.
டேய் இதில் விடுங்களா? டேய் ஆமா கல்லா, இதில் விடுங்களா?
இங்கே இங்கே வளைஞ்சு தூங்குவான்.
சரி காணும் காணும் இவ்வளோ காணும்.
அங்கே வளைஞ்சு தூங்குவான்.
போய்க்கணே போடக்கூடாது, கொஞ்சம் போடுங்கம்மா. ரம்பையில் தான் எம்மா வாசம் அந்த தூளுக்கு. இல்லை பிஞ்சிலேயே ஆஞ்சி போட்டிருக்கா கருவேப்பம் இல்லை
அது உச்சா இருக்கிற.
ஏறி ஆயணும் இல்லை. அம்மா அன்னைக்கு நாங்கள் அச்சொலி போடும் கோழி வந்து தனியாக தானே பாவம்.
ஓ இன்னும் பாவம், நான் ஓடி வந்து பார்த்தேன். அந்த பார்க்க மரத்தில் கிடாக்கு.
ம்
இவ வையனே மகனுக்கா வரும்.
சரி
ஐயோ
ஆ
சரி ஓகே, இதே நாங்கள் வறுத்தெடுப்போமா நல்ல வடிவா.
போடனே
ஓகே, இங்கே கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்துட்டு அம்மம்மா இப்போ எடுத்துட்டா வழியாலையா? என்ன என்ன செய்ய போறீங்க? மல்லி இப்போ தானே போட்டுறாக்கி நீ.
அவ ரெண்டா புரிஞ்சிருக்கிறாடா
ரெண்டா புத்தனானல்ல ஒல்லி
அட கடவுளே அப்பா.
பார்த்தனே
கையில தூள் வறக்கிறோம்.
ஆ
சாடுக்கிறோம்.
பத்து போட்டு
தூள் ஓப்பே பாருங்க, ஏன் பட்டு போடக்கூடாது?
அது தூள் வறுக்கிறாங்க. முடிஞ்சு வந்து கம்பிக்கால கட்டி வச்சிருக்கேன்.
ஆ முறிஞ்சது பாவிக்க கூடாது.
முடிஞ்சோட
எங்கே ஒரு தும்பு தடியை காட்டுவோமே அம்மா ஒருக்கா.
சி
வேண்டாம் நம்ம தும்பு தட்டியா அம்மா தும்பு ஓடி வா போய் காசு பண்ணி கொண்டு ஓடிக்கோ.
ஆரட்டு இவங்க இது வந்துட்டு மல்லி முதல் போட்ட மல்லி எல்லாத்தையும் போட்டு கிடக்கு என்ன.
தும்மு தண்ணி எடுக்க வராது.
சரி இப்போ நான் இந்த மல்லியை மரத்தை போட்டு செத்தல வரைக்கும் காட்டுங்க பாருங்க. போடுங்க. யாழ்ப்பாணத்து மிளகாய் தூள் ரெடியாகிற தருணம்.
அம்மா ஒரே அடியா போடுறேன்
ஒரேடியா போடுங்க மாமா.
கழுவி கழுவி
கழுகாதனே
கருகாது கருகாது.
மல்லியும் பரவாயில்ல நல்லா போடனே அம்மா.
என்ன
ஆள வெப்பன் நல்லா வரவடல
அது போ உங்களோடாப்பா. அஞ்சு கிலோ சட்டிக்கு கால் கிலோ மிளகாய் போடுறா.
ஆ போட்டு ஆட்டி போட்டு வெப்பன் மொறு மொறு தண்டு ஒரு எண்ணெய் விட்டு விடணும்.
அது
சும்மா பச்சையா திரிக்கிறீர்கள், முழுசா வறுத்து போட்டு இது மிளகா தூரத்துக்கு வட்டி
அதுதான் அம்மா இது போட இல்லையம்மா எண்ணெய்.
அது இப்போ சூட வருகிறதான்
ஏன் எண்ணெய் விடுறது? அது பச்சை தன்மையாக இருக்காது, என்ன கொஞ்சம் முருகி வந்துடும்.
கறி என்ன
எனக்கு விளங்குது நம்ம கொஞ்சம் கொஞ்சம்.
ம் சட்டை கூட ரெண்டு சட்டை கூட தைச்சோம். நானும் தைச்சது
ஏன் நம்ம அதை கேளு இன்னும்?
வெட்டவும் இல்லைடா, இல்லாத அப்படியே விட்டுட்டேன்.
ஆ ஆ
இந்த ஒரு வெட்டணும் வெட்டினா தன்னால தைக்கலாம்.
ஆமாம்மா அண்ணே இங்கே பாருங்க.
எத்த மாகட்டு
ஆமாம்மா இங்கே பாருங்க. இப்போ நீங்கள் வந்து வீட்டை மிளகாய் வறுக்கைக்குள்ள என்னத்துக்காண்டி நீங்கள் இந்த அம்மாட்ட கொடுக்க நீங்கள் மட்டும் பறக்கிற நீங்கள்?
அவளுக்கு தெரியா கொடுப்பாங்க, எரிய விட்டுடுவாள்.
இல்லை சொல்லுங்க, அது இங்கே பார்த்துருக்கா. ஆ சரி பாருங்க, ஒரு ஒரு உறவுகள் பார்த்து ஜோசிப்பின சில பேர் அம்மம்மா வச்சு வேலை வாங்குது, நாங்கள் முழுசாக இருந்து கொண்டு வந்து.
ஏய் நான் இப்ப பார்த்து பார்த்து கொண்டு போறேன். அப்ப ஒரு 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 காலம் அம்மா இல்லா காலத்துல நான் கடையில் எது உள்ள வந்துடுறேன்.
அதான்
ஏ மகினா என்ன?
என்ன அப்படி அங்க பார்த்து கொண்டிருக்கிறோம், ஒரு நேரம் செய்யறான். இப்ப அம்மா தான் தான் கணக்கா அவருக்கு பன்னெண்டு வழியா இருக்கிறா கணக்கு இருக்காங்க காலம்.
ம் ம்
என்ன
ஓ கொஞ்சம் எண்ணெய் விட்டாதான் கொஞ்சம் கலகலண்டு வரைக்கும் அந்த அந்த இதில் போட்டு கிண்ட அடிக்கைக்குள்ள வந்து நல்ல வடிவாக வந்துட்டு கரைஞ்சி அடிப்பாட்டமே என்ன? சரி ஓகே, இதே நாங்கள் வரத்தை போட்டு கொண்டு கொடுக்க சரி.
ஆ நீங்கள் சைக்கிள் எடுங்க, நாங்கள் இதை போட்டு தரோம்.
ம் தம்பி என்ன இல்லாங்க தம்பி போட்டு வாடா.
ம்
சரி ஓகே, இப்போ நாங்கள் வரத்தை எடுத்து போட்டு நாங்கள் போட்டுட்டு கொண்டு அரைச்சி போட்டு காட்டுவோமே நம்ம தும்பு தடியும் பண்ணின்னு வாரோமே என்ன.
தும்பு தடியும் பண்ணி கொண்டு வாங்க.
இப்போ நாங்கள் இந்த மிளகாய் எல்லாத்தையுமே வந்துட்டு நல்ல வடிவாக போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு கொண்டே அரைச்சி போட்டு உங்களுக்கு தூளை வந்து காட்டுறோம் பாருங்க. இதை நாங்கள் வீட்டை வச்சு இடிக்கலாம், அவனை வந்து இடிக்கிறதுக்கு உடம்பு அது என்ன. அம்மா வந்துட்டு இந்த இடிச்சாலும் நல்ல நித்திர விடலாம் அவனே அம்மா, அப்படி ஒரு செய்யலாம்.
ஆறு
ஆ ஆ இடிப்பேன் என்ன தெரியாது, அப்புறம் ஓடர்கள் வந்துடும் பக்கம் ஓடல் எடுப்போமே.
நீ இந்தியா உள்ள
நான் இருக்கா செய்து கொடுக்கத்தான் வேணும்.
சரி.
அவ தூள் அது மிளகாய் வெங்காயம் விடணும்
ஆ அம்மாவுக்குமே வந்துட்டு இப்படி வருத்தம்னு சொல்லி பிரேமா அம்மா மற்ற அந்த பாலா அம்மா எல்லாமே வந்து அடிக்கடி எடுத்து கேட்டபடி என் அம்மா சுவம்மா சுவம்மா உண்டு.
கொட்டிப்படுதான்.
இது அடுப்பு நாச்சியாரு கொஞ்சம். சரி, நாங்கள் வரத்தை எடுத்து போட்டு அப்படி நாங்கள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணி போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஓகே, இங்கே பாருங்க, இப்போ வந்து நாங்கள் ரக்கி போட்டோம். அம்மா வந்து இப்போ கலந்து கொண்டிருக்கேன். என்னமோ நாங்கள் வந்துட்டு அப்படி கொண்டு மில்லில் கொண்டு அடித்தோம்னு சொன்னால் அது நல்ல அது மாதிரி வந்து தூள் ரெடி ஆகிடுமே. அள்ளி போடுங்க மேலால்.
சட்டியார் கத்துட்டு வைவாப்பம்
ஏன் திருப்பி எல்லாம் ஒண்டா போட போறீங்களே?
இல்லை வையன்
அப்போ அதான் செய்ய போறீங்க நீங்கள், கடும் வேலை காட்ட போறீங்க.
ஏன்?
சரி ஓகே.
அரிசி வரக்கிறது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து தூள் எல்லாமே வந்து சிரிச்சு போட்டோம். உண்மைக்குமே இவ்வளோ நேரமே வந்து தூள் திரிக்க தான் வந்து போனாங்க.
அது எப்படி வரதுன்னு பாத்தீங்க?
கொடுத்து போட்டு நான் தம்பியும் டவுனுக்கு சைக்கிளில் போய் அந்த ஒன்றுன்னு சொல்கிறோம், இந்த எக்ஸசைஸ் மாதிரி தானே சைக்கிள் ஓடுறோம். உண்மை உடம்புக்கு நல்ல இப்போ இந்த உடம்பெல்லாம் களைச்சி இப்போ தான் வந்து இந்த வேர்க்கே ஓ வேர்க்கேக்க வந்துட்டு நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அது கால் முடிக்கிறதா? ம்
உடம்பு எல்லாமே வந்து அப்படி அப்படி இருக்குது.
ஆ
எனவே நான் போய் குளிக்க போகிறோம். குளிச்சு போட்டு வந்துட்டு அப்படியே எடுத்து தம்பிக்கு புத்தகம் சொல்லி கொடுத்துட்டு வீடியோ ரெடி பண்ணி போட்டு வீடியோ முடிக்க. சரி, அப்போ நாங்கள் திருச்சி தூளை காட்டுவோமே, போடுறீங்களா அதுக்கடையில?
ம் போடு இல்லை காரம்.
ம் இங்க வாங்க. இதுதான் வந்துட்டு நாங்கள் திருச்சி தூள் வந்து வாசம் வந்துட்டு வேற லெவலில் நிற்கிது. இதான் வந்து யாழ்ப்பாணத்து தூள். இங்கே பாருங்க, யாழ்ப்பாண தூள் வந்துட்டு ரெடி ஆகிட்டு நான் இங்கே இப்படி இழுத்து கதைக்கு பயமா கிடக்குன்னு ஆசிக்க போயிருமண்டு அவ்வளோத்துல வந்துட்டு வேற லெவலில் நாங்கள் திரிச்சு எடுத்து போட்டுமே.
நல்ல சிவத்த நிறம்.
ஆனால் போன முறை மட்டும் இந்த முறை நல்லா நீட்டாக கிடக்கு என்ன தூள்
நல்ல நிறம்.
எங்க செத்தல் கிடக்குது அச்சுவேலி செத்தல்.
நல்ல நிறமாக. ஓ அச்சுவேலி செத்தல்ல வந்து திரிச்ச தூள் வந்து யாழ்ப்பாணத்து தூள்.
ம்
யாழ்ப்பாணத்து
அச்சுவேலி மிளகா யாழ்ப்பாணம் பிரித்தது பத்து வேலை.
யாழ்ப்பாணம் திரிச்சதுல பருத்துறை. சரி, உண்மைக்கு வந்து வேற லெவல் நான் திருச்சி அஜித் தான் வந்து இந்த வீடியோ நீங்கள் வந்து கேட்ட மாதிரி வந்து நாங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்து அந்த வால் மிளகுகள் அதுகள் ஒன்றுமே வந்து கலந்து கொள்ளல. என்ன ஏன்னு சொன்னால் அது ஆள் முறைப்பாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் கலக்கையில் சில பேர் வந்து உள்ளி கலக்கிறது இல்லை.
அது உரைப்பாய். ஆ
உள்ளி கலைச்சா வேலைக்கு வந்துட்டு கொஞ்சம் பழுதா போயும் என்ன.
அதான்.
அதால தான் நாங்கள் உள்ளியுமே வந்து பயன்படுத்தல. இப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல்கார பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்தோம்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். மணியே ஏன்னு ஆ சரி, நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
ஆ சரி.
பாய்.